அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்லேயே கம கமன்னு இந்த மாதிரி ரசம் பொடி எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளர், நீங்கள் என்ன சைஸ் எடுக்கிறீங்களோ அது ஃபுல்லாக வந்து தனியா, இது வந்து அளவுக்கு நீங்கள் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் உங்களுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. தனியா போட்டாச்சு. தனியா வந்து போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா இதை வறுங்க. அதுலேருந்து நல்லா உங்களுக்கு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து வறுக்கணும். ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுங்க. இப்போ கொஞ்ச நேரம் இது நல்லா வறுப்பட்டதுமே நீங்கள் வந்து இது ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்குங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வாசம் வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வைக்கலாம். இதையெல்லாம் நல்லா முதல்ல நம்ம ஆற வைக்கணும். இப்போ அதே டம்ளரில் வந்து நான் துவரம் பருப்பு ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். அதையும் இதில் போட்டுக்குங்க. இந்த பருப்பு ஸ்மெல் உங்களுக்கு நல்லா வரணும். அது வரைக்கும் வந்து நீங்கள் நல்லா வறுத்து விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, மீடியமில் வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து தீஞ்சிரும், டேஸ்ட் வந்து கசப்பு தன்மை வரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை வறுத்தெடுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு கூட வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து சீரகம், மறுபடியும் கால் டம்ளர் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு 4-4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் அதே சூட்டில் வந்து கொஞ்சம் நேரம் வறுத்து விடுங்க. இது லேசாக கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதையும் அந்த பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஏற்கனவே கட்டி பெருங்காயத்தை வாங்கி தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அப்போது ரசம் பவுடர் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடரை வச்சு எப்படி நம்ம ரசம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.